Hello friends, welcome to GS Academy. இன்றைக்கி நம்ம MEAZURE LEARNING உடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சக்ஸஸ் மேனேஜர் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் night shift, Monday to Friday work பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி UG PG முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் manage different clients needs. So clients, இந்த கம்பெனியோட கிளைண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா Europe clients, so foreign clients தான். ஸோ அதனால் நம்ம இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். அவங்களுடைய குவாரிஸ் எல்லாமே நீங்கள் அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்தந்த ஜாபுடைய நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து 35,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கே இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது completely work from home opportunity தான். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா EST டைமில் 8 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டு நைட் வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். ஸோ மண்டே டு ஃப்ரைடே தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிமைனிங் 2 டேஸ் வந்து வீக் ஆஃப்ன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1+ years of experience in remote customer success role. So ஏதாவது ஒரு கஸ்டமர் சர்வீஸ் ரிலேட்டடாக ஏதாவது ஜாபில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை ஹைலைட் பண்ணி காட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை நல்லா பேச தெரிஞ்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாமே ஃபாரின் கிளைண்ட்ஸு. ஸோ அதனால் இங்கிலீஷை நீங்கள் நல்ல கம்யூனிகேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.